வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசம் என்பது கடந்த யுத்த காலத்தில் எதிர்கொண்ட அவலங்களை நாம் யாவரும் அறிந்தவையே. அந்த வகையில் படுவாங்கரை பெரும் நிலப்பரப்பிற்குட்பட்ட போரதீவு பற்று பிரதேசத்தின் munaithivu கிராமத்தில் வசித்து வரும் மகாலிங்கம் மனோதினியை அறிய முயற்சி செய்தோம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தழைக்குமாம் என்றான் பாரதி. ஆனால் தற்போதைய நிலையில் ஒவ்வொரு விடியலும் எங்கு பார்த்தாலும் பெண்ணாய் பிறந்து இவ்வுலகில் சாதித்து சாதனை பெண்களாக திகழ வேண்டும் எனவும் ஆங்காங்கே ஒரு சில பெண்கள் மின்னுவதையும் நாம் காண முடிகின்றது. அவ்வாறு மின்னும் ஒரு பெண் தாரகையின் கதையே இவ்வருட மகளிர் தினத்தில் வெளிக்கொண்டு வருகின்றோம்.
வணக்கம், நான் மகாலிங்கம் mathothini. நான் வந்து முனைத்தீவில் இருக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து பிஎஸ்சி பிளான்டேஷன் மேனேஜ்மெண்ட் ஃபாலோயிங் செய்து கொண்டிருக்கிறேன். தேர்ட் இயர் செய்கிறேன். நான் ஏற்கனவே அக்ரிகல்ச்சர் காலேஜில் வந்து குண்டாசாலையில் வந்து அக்ரிகல்ச்சர் டிப்ளமோ முடித்தேன். நான் இப்போ வந்து நான் பார்ட் டைமாக வந்து இப்படியான ஹொபீஸ் கொஞ்சம் செய்கிறேன். இன்னொரு இடத்துலையும் நான் வேலைக்கு போகிறேன். அடுத்தது நான் படித்து கொண்டு இருந்து வேலை இல்லாமல் இருக்காமல் இப்படியான வேலைகளை செய்து எனக்கான எனக்கான பணத்தை வந்து என்ன சாரி பணமான ஒரு பொருளாதாரத்தை நானே வந்து வளர்த்தெடுக்கிறேன். அந்த வகையில் வந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட்டாக இருக்காங்க. நான் மற்றும் ஒரு என்ஜிஓ அப்படி ஒன்று சாரி என்ஜிஓன்றது வேணாமா, நான் இன்னும் ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்றில் வந்து ஒர்க் பண்ணுறேன். அது உயிர்ப்பு என்று போட்டு இலங்கையில் உயிர்ப்பு வந்து நிறைய வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு இருக்குது. அந்த வகையில் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை அவங்க கட்டி எழுப்புறாங்க. அடுத்தது வந்து பாடசாலை மாணவர்களுக்கான சத்துணவு திட்டம், அடுத்தது பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கல்வி நிதி எல்லாம் அவங்க செய்து கொண்டு வராங்க. அந்த வகையில் எனக்கும் சில ஹெல்ப்புகளை செய்து கொண்டு வராங்க. படித்து கொண்டு படித்து முடித்த பிறகு என் ட்ரைனிங்கை முடிஞ்ச பிறகு வேலைக்கு அப்ளை பண்ணேன். வேலை அது வரைக்கும் கிடைக்கல எனக்கு. இப்போவும் பெண்டிங்கில் தான் போய் கொண்டிருக்குது. நாம் ஏன் சும்மா இருக்கணும் என்ற மாதிரி நினைச்சு தான் இப்படியான வேலைகளை செய்து கொண்டு வரேன். சும்மா இருந்தால் டைம் மட்டும்தான் நம்மளுக்கு மிச்சமாக போகும். நாம் லைஃப்பில் செய்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது. நம்மளோட நம்மளோட சக்ஸஸை பார்த்து இன்னொரு ஆள் அதே மாதிரி செய்கிறதுக்கு நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் என்ற நோக்கத்துக்காகவும் இப்படியான வேலை செய்து கொண்டு வரேன். நான் வந்து காளான் தொழிலை வந்து செலக்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து காளான் காளான் கன்சியூம் வந்து நம்மளோட வில்லேஜ் சைடில் வந்து குறைவு. அதே சைட் வந்து நகர இடங்களை பார்த்தீங்கன்னா காளாண்ட கன்சியூம் வந்து அங்கே கூட. காளானில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது, மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. ஆன்டி ஆன்டி கே ஆன்டி எஃபெக்ட் கேன்சருக்குரிய ஒரு சோர்ஸாகவும் வந்து காளான் வந்து பயன்படுது. பாலையோ மற்ற மற்ற ப்ராடக்டையோ அந்த பருப்பு தானியங்களை தான் நம்பி இருக்கணும். அவங்க காளான்னு சொன்னோடனே அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் வந்துச்சு, இதில் புரத சத்து இருக்குது, நம்மளுக்கு ஹெல்த்தின்றது வந்து அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் வந்துச்சு. இந்த தொழிலை வந்து நான் இப்போ டிசம்பர் மாதம் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி செய்து கொண்டு வரேன். இப்போ வரைக்கும் எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. இதுக்கு மேலேயும் இன்னும் நான் நிறைய இப்படி காளான் பொதி பயிற்சிகள் செய்து கன்சியூமருக்கு கன்சியூம் பண்ண ரெடியாக இருக்கிறேன். இந்த காளான் வந்து கிலோ வந்து இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்கோம் நாங்கள். லொட்டா எடுக்கிறேன்டா கொஞ்சம் கூட கிலோ, மூணு கிலோ நாலு கிலோவுக்கு மேலே எடுக்கிறேன்டா குறைச்சி கொடுக்கணும் நாங்கள் தயாராக இருக்கோம். என்னை போல இன்னும் நிறைய பேர் செய்கிறாங்க. நான் எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அதுக்குரிய இதுகளை செய்வேன் நான். இது வந்து இப்போ காளான் வந்து நாம் வச்சிருக்க இயலாது. ஏன்னாடா அது கூல் கிளைமேட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு இது. இது ஃப்ரிட்ஜில் தான் வந்து நாம் ஸ்டோர் பண்ணணும். அப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலை, இப்போ சேல் ஆகலைண்டா நாங்கள் அடுத்தது வந்து டிபார்ட்மெண்ட்டில் ட்ரையர் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ட்ரை பண்ணி இதிலிருந்து வேல்யூ அடிஷ் வேல்யூ ப்ராடக்ட் வந்து இதில் இது பண்ணலாம். காளான் பப்படம் செய்யலாம், காளான் கோப்பி செய்யலாம். அப்படி காளானில் வந்து நிறைய செய்யலாம். சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து இதை ட்ரை பண்ணால் அதுலேருந்து செஞ்சு எடுக்கலாம். நான் காளான் செய்கிறதோட கண்டினியூஸாக வந்து சோப் சோப் ப்ரொடக்ஷன் செய்து செய்து கொண்டு வரேன். இது ஹெர்பல் சோப் தான். இதில் வந்து மஞ்சள் பயன்படுத்தி சோப் செய்கிறேன். அடுத்தது வேப்பிலை, குப்பைமேனி, சீமாகத்தி போன்ற பாரம்பரியங்கள்லேருந்து விடுபட்டு வந்த மூலிகைகளை கொண்டு இந்த சோப்புகளை செய்கிறேன். அதோடு சேர்த்து சாக்கோல் சோப்பும் செய்து கொண்டு வரேன். இந்த சோப் வந்து செய்கிறதுக்கு நான் வந்து இந்த நான் வேலை செய்கிற ஆர்கனைசேஷன் உயிர்ப்பு அவங்க வந்து என்ன ட்ரெயின் பண்ணுவாங்க. இந்தியாவிலிருந்து அல்லிமான்றவங்களோட ஹைட்னஸுக்கு கீழே தான் நான் இதெல்லாம் வந்து ட்ரைனிங் மாதிரி செய்து இது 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 பற்றிய விஷயங்களை நான் அவங்கள்ட்ட கற்றுக்கொண்டேன். அந்த வகையில் இப்போ இந்த சோப்பை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எக்ஸ்போர்ட்டுக்கு ரெடி ஆகிறதுக்கு வந்து டெஸ்டிங் அப்படின்னு நிறைய தடைகள் இருக்குது. அதுக்குரிய ஹெல்ப்புகளை வந்து உயிர்ப்பு அறக்கட்டளை வந்து எனக்கு செய்து தரதாக இருக்காங்க. சோப் இதுக்கு வந்து மஞ்சள் கட்டாயம் தேவை. அடுத்தது வந்து எரிசோடா எரிசோடா தான். அடுத்தது சோப் பேஸ் அப்படியான மூலப்பொருட்கள் இதுக்கு தேவை. ஃப்ரெக்ரன்ஸுக்கு வந்து நான் இந்த வெளியிலேருந்து மற்ற மற்ற இதுகளை வேண்டாமல் இயற்கையாகவே தர மணத்தை கொடுக்கக்கூடிய ஜவ்வாது, பன்னீர் போன்றதுகளை தான் இதுக்கு சேர்ப்பேன் சேர்க்கிறேன். இது முற்றுமுழுதாக இயற்கையான சோப். இது வந்து கற்றாழை சோப். நான் இந்த வீட்டில் ஒரு பகுதியில் கற்றாழையும் அந்த சோப் செய்கிறதுக்காண்டி கல்டிவேட் பண்ணி கொண்டு வரேன். அதிலிருந்து அதில் கற்றாழை ஜெல் எடுத்து இந்த சோப் வந்து தயார் பண்ணுறேன். இதோட சேர்த்து விட்டமின் இயும் சேர்த்து இந்த சோப் வந்து செய்கிறேன். இதுக்குமே சார்கோல் சோப் ஆக்டிவ் கார்பன் சொல்லுவாங்க. ஆக்டிவ் கார்பன் சேர்க்கை வந்து இதில் இருக்குது. இந்த சோப்பும் நான் செய்து கொண்டு வரேன். சோப் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து சீமையத்தி பூவை இலையை கொண்டு அந்த உடம்புல ஏற்படுற அரிப்பு கடி போன்றவற்றை வந்து இல்லாமல் செய்யறதுக்கு முதல்ல அப்படி செய்தவங்க அந்த பூக்களை கொண்டு இயற்கையாகவே அதுகளை அரைச்சி பூசி அதெல்லாம் இல்லாமல் செய்தாங்க. அந்த இதுல இருந்து நான் அந்த அதுகள மூலப்பொருட்கள் எடுத்து சீமாகத்தி சோப் செய்திருக்கேன். சீமாகத்தி சோப், அடுத்தது சார்கோல் சோப், அடுத்தது வந்து மஞ்சளை பயன்படுத்தி மஞ்சள் சோப் செய்கிறேன். அடுத்தது வேப்பிலையை பயன்படுத்தி வேப்பிலை சோப், அடுத்தது வந்து குப்பை மேனியையும் பயன்படுத்தி குப்பை மேனி சோப்பும் செய்கிறேன். அடுத்தது கற்றாழை சோப் செய்கிறேன். சேர்த்து என் ஃபேமிலியும் வந்து எனக்கு மற்ற மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு வராங்க. சத்துமா, கோப்பி, பிறகு அரிசிமா, பிறகு குரக்கன்மா போன்ற தானியங்களை பேஸ் பண்ண ப்ராடக்ட்ஸும் வந்து நான் செய்து கொண்டு வரேன். திருப்பி படிச்சது சும்மா இருக்காமல் எந்த பார்ட் டைமாக ஒரு வேலையும் பார்த்து கொண்டு B S C plantation management following Saturday சண்டேயில் செஞ்சு கொண்டு இப்படியான சில பொருட்களை நான் செய்து கொண்டு வரேன். சோப் செய்கிறேன், சத்துமா செய்கிறேன், கோப்பி, பிறகு மிளகாத்தூள் போன்றவற்றை ஃபேமிலியாக்கள ஹெல்ப்போடு செய்கிறேன். இதோடு சேர்த்து அலோவேரா கல்டிவேஷன், புதினா போன்ற சின்ன சின்ன எந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை ஷெட்யூல் பண்ணி அந்த இதுகளை செய்து கொண்டு வரேன். என்னை போல் இங்கே நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. அவங்களும் படித்த படிப்புக்கு தேவையான வேலை வந்து அது வரும், அது வரும் மட்டும் நாம் காத்திருப்போம். அப்படி ஒரு காத்திருக்கிற நபர் தான் நானும். அது வரும் மட்டும் எந்த டைமை நான் வந்து மேனேஜ் பண்ணணும், எனக்கான ஒரு ட்ரீம் இருக்குது, அதை வந்து அச்சீவ் பண்ணணுன்றதுக்காண்டி என்னோட ஃபேமிலியை வந்து நான் பார்க்கணுன்றதுக்காண்டி இப்படியான வேலைகளை வந்து நான் செய்து கொண்டு வரேன். என்னுடைய தற்சார்பை வந்து நானே கட்டி எழுப்பி கொண்டு வரேன். அதே மாதிரி என்னை போல பெண்களும் வந்து இப்படியான ஒரு வேலைகளை செய்யணும். இப்போ வீட்டில் கணவன் வன்முறை, பிறகு இப்போ பிள்ளைகள், இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க பிள்ளைகளை விட்டுட்டு, பிள்ளைகளை ஒழுங்காக பா பார்க்க மாட்டாங்க. அப்படின்னு நிறைய பெண்களுக்கு எதிரான நிறைய வன்முறைகள் இங்கே இடம்பெற்று கொண்டு வருது. என்னென்னா ஒரு அடக்குமுறை ஒன்று இருக்குது. அந்த அடக்குமுறை வந்து நாம தான் வந்து எதிர்காலத்தில் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பெண்கள் தான் நாளைய தலைவர்கள் என்ற எண்ணக்கருவில் வந்து என்னை போல நீங்களும் இந்த மகளிர் தினத்தில் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பெண்ணாக, நல்ல ஒரு தொழில் முயற்சி ஆண்மை உடைய பெண்ணாக வந்து இலங்கை நாட் இலங்கை நாட்டில் சிறந்த பெண்மணியாக விளங்கணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
கொஞ்சம் இருங்க. ஃபேமிலி வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ் ஃபார்மிங் ஃபேமிலி தான். அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் தான் இந்த பிரதான தொழிலாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அப்பா அக்ரிகல்ச்சர் செய்கிறாரு. அதுக்கு அடுத்தது நானும் ஒரு எனக்கு அக்ரிகல்ச்சர்னா விருப்பம். நானும் ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் படிக்கணுன்றதுக்காண்டி கொண்டசாலையில் போய் படித்து இப்போ பிஎஸ்சி பிளான்டேஷன் மேனேஜ்மெண்ட் டிகிரி வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் செய்து கொண்டு வரேன். அடுத்தது அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அவள் வந்து இந்த மகளிர் தினத்தில் வந்து ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பெண்ணாக, நல்ல ஒரு தொழில் முயற்சியாண்மை உடைய பெண்ணாக வந்து இலங்கை நாட் இலங்கை நாட்டில் சிறந்த பெண்மணியாக விளங்கணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமா என்ற பாரதியார் கருத்துக்கிணங்க இன்றைய மகளிர் தினத்தில் வந்து எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போலவே இந்த மகளிர் தினத்திலிருந்து ஒரு சிறந்த முன்மாதிரியான பெண்ணாக வாரத்துக்கு இந்த நாள்ல இருந்தே நீங்கள் திட சங்கல்பம் போன வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய மகளிர் தின அனைத்து சாதனை பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து ஆர்வமாக சில பெண்கள் இருப்பீங்க. அந்த வகையில் அப்படியான பெண்களுக்கு வந்து நான் நான் கற்றதை வந்து உங்களுக்கும் சொல்லித்தர நான் ரெடியாக இருக்கேன். எங்களுடைய உயிர்ப்பு ஆர்கனைசேஷனும் உங்களுக்குரிய உதவிகளை செய்து கொண்டு வரும். அந்த வகையில் இப்படியான இதுகள் இப்படியான வகையில் இப்படியான ப்ராடக்டுகள் நீங்கள் உற்பத்தி செய்ய வேண்டுமெண்டா என்னுடைய ஹெல்ப் இப்போ உங்களுக்கு இருக்கும்.